Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க, ஊரடி பூமிங்க. ஒரு பத்து தென்னை மரத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பத்து தென்னை மரங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு பெரிய வெட்டி ஏரியா இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உழவு ஓட்டாமல் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தெரியலைங்க. நல்லா செம்மண்ணுங்க. ஊர் ஒட்டியே வருதுங்க. வீடுகள்லாம் தெரியுது பாருங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலைங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அது ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட் சேர்ந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சும் பேசிக்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துல விவசாயம் தான் நடக்குதுங்க. தென்னந்தோப்பு சுற்றியும் இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. எங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏரியான்னு இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.